63 நாயன்மார்கள் வரலாறு பகுதி 3. பெயர் அமர்நீதி நாயனார். குலம் வணிகர். பூசை நாள் ஆனிப்பூரம். அவதாரத்தலம் பழையாறை. முக்தி தலம் திருநல்லூர். திருச்சிற்றம்பலம். அமர்நீதி நாயனார். குருபூஜை ஆனிப்பூரம். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன். சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது ஒன்றெல்லார் அந்தி வண்ணவர் தம் அடியவர்க்கு அமுது செய்வித்து கந்தை கீழுடை கோவணம் கருத்தறிந்து உதவி வந்த செல்வத்தின் வளத்தினால் வரும் பயன் கொள்வார். மண்டு காதலின் மற்றவர் மகிழ்ந்துடன் ஏற அண்டர் தம்பிரான் திரு அறை கோவண மதுவும் கொண்ட அன்பினர் குறைபடா அடியவர் அடிமை தொண்டும் ஒத்தலால் ஒத்துநேர் நின்றதத் துளைதான். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் அமர்நீதி நாயனார் புராணம். அடியவர்களுக்கு கோவணம் தரும் தொண்டு திரு அமர்நீதி நாயனாருடையது. சிவனடியார் ஒருவர் தன்னுடைய கோவணத்தை பாதுகாத்து கொடுக்கச் சொன்னார். கோவணம் கெட்டுவிட்டது. மீண்டு வந்து சிவனடியார் தன்னிடம் உள்ள வேறு ஒரு கோவணத்துக்கு நேராக எடையுள்ள ஒரு கோவணம் கேட்கிறார். தராசு தட்டில் ஒரு பக்கம் கோவணம், இன்னொரு பக்கத்து தட்டில் திரு அமர்நீதி நாயனாரின் செல்வமெல்லாம் வைக்கப்பெற்றது. தானும் தன் மனைவியாரும் ஏறிய பின்னர் துளை நேர் நின்றது. எதனால்? சிவனடியார்களுக்குச் செய்த அடிமை தொண்டு திருத்தொண்டு. அதனால்தான் துளைத்தட்டை நேர் நிற்கச் செய்தது. திருத்தொண்டின் நெறி வாழ்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். வரலாறு. சோழ நாட்டிலே பழையாறை என்னும் ஊரிலே வைசியர் குலத்திலே பெரும் செல்வமுடையவரும் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வித்து அவரவர் குறிப்பறிந்து கந்தை கீழ் கோவணம் என்பவைகளை கொடுப்பவருமாகிய அமர்நீதி நாயனார் என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் திருநல்லூர் என்னும் சிவஸ்தலத்திலே மகோற்சவ தரிசனம் செய்ய வரும் சிவனடியார்கள் திருவமுது செய்யும் பொருட்டு ஒரு திருமடம் கட்டுவித்து கொண்டு தம்முடைய சுற்றத்தார்களோடும் அவ்விடத்திற்போய் சேர்ந்து மகோற்சவ தரிசனம் செய்து தம்முடைய மடத்திலே சிவனடியார்களை திருவமுது செய்வித்து கொண்டு மன மகிழ்ச்சியோடும் இருந்தார். இருக்கும் நாட்களிலே ஒரு நாள் சிவபெருமான் பிராமண வருணத்து பிரம்மச்சாரி வடிவம் கொண்டு இரண்டு கௌபீனங்களையும் விபூதி பையையும் கட்டியிருக்கின்ற ஒரு தண்டை கையிலே பிடித்து கொண்டு அந்த திருமடத்திற்கு எழுந்தருளி வந்தார். அது கண்ட அமர்நீதி நாயனார் மன மகிழ்ச்சியோடும் முகமலர்ச்சியோடும் அவரை எதிர்கொண்டு வணங்கி, சுவாமி, தேவரீர் இங்கே எழுந்தருளி வருவதற்கு அடியேன் பூர்வத்தில் யாது தவம் செய்தேனோ என்று இன்சொற் சொல்ல கூறினார். பிரம்மச்சாரியானவர் அவரை நோக்கி, நீர் அடியார்களை திருவமுது செய்வித்து அவர்களுக்கு வஸ்திரங்களும் கந்தைகளும் கீழ் கௌபீனங்களும் கொடுக்கின்றீர் என்பதை கேள்வியுற்று உம்மை காணுதற்கு விரும்பி வந்தோம் என்றார் ஈசன். அது கேட்ட அமர்நீதி நாயனார், இந்த திருமடத்திலே பிராமணர்கள் போசனம் பண்ணும் பொருட்டு பிராமணர்கள் பாகம் பண்ணுவதும் உண்டு. தேவரீரும் இங்கே திருவமுது செய்தருளல் வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பிரம்மச்சாரியானவர் அதற்கு உடன்பட்டு, நாம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணி கொண்டு வருவோம். ஒருபோது மழை வரினும் தரித்து கொள்ளும் பொருட்டு நீர் இந்த உலர்ந்த கௌபீனத்தை வைத்திருந்து தாரும் என்று சொல்லி தண்டிலே கட்டப்பட்டிருக்கின்ற இரண்டு கௌபீனங்களில் ஒன்றை அவிழ்த்து, இந்த கௌபீனத்தின் மகிமையை உமக்கு நான் சொல்ல வேண்டுவதில்லை. நான் ஸ்தானம் பண்ணி கொண்டு வரும் வரைக்கும் நீர் இதை வைத்திருந்து தாரும் என்று ஈசன் பெருமான் கொடுத்துவிட்டு காவிரியிலே ஸ்தானம் செய்வதற்கு செல்கின்றார். அமர்நீதி நாயனார் அந்த கௌபீனத்தை ஒரு தகுந்த இடத்திலே சேமித்து வைத்தார். ஸ்தானம் பண்ண போன பிரம்மச்சாரியாக வேடம் கொண்ட ஈசன் அமர்நீதி நாயனார் சேமித்து வைத்த கௌபீனத்தை அது வைக்கப்பட்ட ஸ்தானத்தில் நீக்கும்படி மறையும்படி செய்து தானம் செய்து கொண்டு மழை பொழிய நனைந்து திருமடத்தை அடைந்தார். அமர்நீதி நாயனார் அது கண்டு எதிர்கொண்டு சமையலாயிற்று என்று சொல்லி வணங்க, பிரம்மச்சாரியார் இனி அந்நாயனாருடைய அன்பாகிய ஜலத்திலே முழுக வேண்டி அவரை நோக்கி, ஈரம் மாற்ற வேண்டும், தண்டிலே கட்டப்பட்டிருக்கின்ற கௌபீனமோ ஈரமாயிருக்கின்றது, உம்மிடத்திலே தந்த கௌபீனத்தை கொண்டு வாரும் என்றார். அமர்நீதி நாயனார் சீக்கிரம் உள்ளே போய் பார்த்து கௌபீனத்தை காணாதவராகி திகைத்து மற்ற இடங்களிலும் தேடி காணாமையால் மிகுந்த துக்கம் கொண்டு வேறொரு கௌபீனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பிரம்மச்சாரியார் முன் சென்று, சுவாமி, தேவரீர் தந்த கௌபீனத்தை வைத்த இடத்திலும் பிறவிடங்களிலும் தேடிக் கண்டிலேன். அது போன விதம் இன்னதென்று அறியேன். வேறு ஒரு நல்ல கௌபீனம் கொண்டு வந்தேன்.
இது கிழிக்கப்பட்ட கோவணமன்று, நெய்யப்பட்ட கோவணமே. தேவரீர் நனைந்த கௌபீனத்தை களைந்து இந்த கௌபீனத்தை சாத்தி அடியேன் செய்த குற்றத்தை பொறுத்தருளும் என்று பிரார்த்தித்தார். அதை கேட்ட பிரம்மச்சாரியார் மிக கோபித்து, உம்முடைய நிலைமை நன்றாயிருக்கின்றது. நெடுநாட்கழிந்ததுமன்று இன்றைக்கே தான் உம்மிடத்திலே வைத்த கௌபீனத்தை கவர்ந்து கொண்டு அதற்கு பிரதியாக வேறு ஒரு கௌபீனத்தை ஏற்றுக்கொள்ளும் என்று நீர் சொல்வது என்னை? சிவனடியார்களுக்கு நல்ல கௌபீனம் கொடுப்பேன் என்று நீர் ஊரிலே பரவச் செய்தது என்னுடைய கௌபீனத்தை கவர்வதற்கோ? நீர் செய்கின்ற இவ்வாணிகம் நன்றாயிருக்கின்றது என்று சொல்ல அமர்நீதி நாயனார் பயந்து முகம் வாடி நடுநடுங்கி, சுவாமி, அடியேன் இக்குற்றத்தை அறிந்து செய்யவில்லை. இதை பொறுத்தருளும். தேவரீர்க்குச் செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்கின்றேன். இந்த கோவணமின்றி வெகு பொன்களையும் பட்டாக்களையும் இரத்தினங்களையும் தருகின்றேன், ஏற்றுக்கொள்ளும் என்றார். அதற்கு பிரம்மச்சாரியார் கோபம் தணிந்தவர் போல தோன்றி, பொன்களும் பட்டாடைகளும் இரத்தினங்களும் எனக்கு ஏன்? நான் தரிப்பதற்கு உபயோகியாகிய கௌபீனத்துக்கு ஒத்த நிறையுள்ள கௌபீனம் தந்தார் போதும் என்று சொல்கிறார். அமர்நீதி நாயனார் மனம் மகிழ்ந்து, எதனுடைய நிறைக்குச் சமமாகிய கௌபீனத்தை தரல் வேண்டும் என்று கேட்டார். பிரம்மச்சாரியார், நீர் இழந்த கௌபீனத்தின் நிறைக்கு ஒத்த நிறையுடைய கௌபீனம் இது என்று சொல்லி தமது தண்டிலே கட்டப்பட்டிருந்த கௌபீனத்தை அவிழ்த்து, இதற்கு ஒத்த நிறையுள்ளதாக கௌபீனத்தை நிறுத்துத் தாரும் என்றார். அமர்நீதி நாயனார் மிக நன்று என்று சொல்லி ஒரு தராசை கொண்டு வந்து நாட்ட பிரம்மச்சாரியார் அந்த கௌபீனத்தை ஒரு தட்டிலே வைத்தார். அமர்நீதி நாயனார் தம்முடைய கையிலிருந்த நெய்யப்பட்ட கௌபீனத்தை மற்ற தட்டிலே வைத்தார். அது ஒத்த நிறையிலேயே நில்லாமல் மேலெழுந்தது. அதைக் கண்டு அடியார்களுக்கு கொடுக்கும்படி தாம் வைத்திருந்த கோவணங்களில் எல்லாவற்றையும் கொண்டு வந்து ஒவ்வொன்றாக இட இட பின்னும் தூக்கி கொண்டு எழும்பியது. அதை பார்த்து ஆச்சரியம் அடைந்து பல வஸ்திரங்களையும் பட்டுக்களையும் கொண்டு வந்து இட இட பின்னும் உயர்ந்தது. அது கண்டு அநேக வஸ்திர பொதிகளை கொண்டு வந்து இட்டார். இட்டும் அத்தட்டு மேலே எழும்ப கௌபீனத்தட்டு கீழே தாழ்ந்தது. அமர்நீதி நாயனார் அதை கண்டு மிக அஞ்சி, பிரம்மச்சாரியாரை வணங்கி எண்ணிறந்த வஸ்திரப் பொதிகளையெல்லாம் நூற்கட்டுகளையும் குவிக்கவும் தட்டு உயர்கின்றது. தமியேனுடைய மற்ற திரவியங்களையும் இத்தட்டிலே இடுதற்கு அனுமதி தந்தருளும் என்றார். அதற்கு பிரம்மச்சாரியார், இனி நாம் வேறென்ன சொல்லுவோம்? மற்ற திரவியங்களையும் இட்டு பாரும். எப்படியும் நம்முடைய கோவணத்துக்கு ஒத்த நிறையில் நிற்க வேண்டும் என்றார். அமர்நீதி நாயனார் நவரத்தினங்களையும் பொன்வெள்ளி முதலிய உலோகங்களையும் சுமை சுமையாக எடுத்து வந்து இடையிட தட்டு எழுந்தபடியே மேலே நின்றது. அமர்நீதி நாயனார் அதை கண்டு பிரம்மச்சாரியாரை வணங்கி, என்னுடைய திரவியங்களில் ஒன்றும் சேஷியாமல் இந்த தட்டிலே இட்டேன். நானும் என் மனைவியும் புத்திரனும் மாத்திரம் சேஷித்து நிற்கின்றோம். தேவரீருக்கு பிரதியாகில் இனி அடியேங்களும் இத்தட்டில் ஏறுதற்கு அனுமதி தந்தருளும் என்றார். மீண்டும் பொழில் பளை பாறை அமர்நீதி வெண்பொடியின் முண்டம் தரித்த பிரார்க்கு நல்லூரின் முன்கோவணம் நேர்கொண்டிங்கு அருளென்று தன் பெரும் செல்வமும் தன்னையும் தன் துண்டமதிநுதலான அது கண்டு அமர்நீதி நாயனார் மனமகிழ்ந்து பிரம்மச்சாரியாரை வணங்கி தம்முடைய மனைவியோடும் புத்திரனோடும் தராசை வலம் செய்து சிவனடியார்களுக்குச் செய்யும் திருத்தொண்டிலே அடியேங்கள் தவறாமல் இருந்தோமாகில் அடியேங்கள் ஏறின மாத்திரத்திலே இந்த தட்டு மற்ற தட்டுக்கு ஒத்து நிற்க கடவது என்று சொல்லி திருநல்லூரில் வீற்றிருக்கின்ற பரமசிவனை வணங்கி ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு மகிழ்ச்சியோடு தட்டிலே ஏறி நின்றார். ஏறின உடனேயே பரமசிவனுடைய திருவருளிலே சாத்தப்படும் கௌபீனமும் பத்தியிலே சிறிதும் குறைவில்லாத அமர்நீதி நாயனாருடைய அடிமை திறமும் பெருமையில் ஒத்திருந்தபடியால் துலாக்கோலின் இரண்டு தட்டுக்களும் ஒத்து நின்றன. அவ்வற்புதத்தை கண்டவர்களெல்லாம் அமர்நீதி நாயனாரை வணங்கி ஸ்தோத்திரம் செய்தார்கள். தேவர்கள் ஆகாயத்தினின்றும் கற்பக விருட்சங்களின் புஷ்பங்களை மழை போல பொழிந்தார்கள். திருக்கைலாசபதிதாங் கொண்டு வந்த பிரம்மச்சாரி வடிவத்தை ஒழித்து ஆகாயத்திலே பார்வதி தேவியாரோடு இடபாகரூடராய் தோன்றி தம்மை தரிசித்து அந்த தராசு தட்டிலே தானே நின்று கொண்டு ஸ்தோத்திரம் செய்கின்ற அமர்நீதி நாயனார், அவர் மனைவியார், புத்திரர் என்று மூவர் மேலும் திருவருநோக்கம் செய்து, நீங்கள் மூவரும் நம்முடைய அருளை பெற்று நம்முடைய சந்நிதானத்தில் நம்மை வணங்கிக் கொண்டிருங்கள் என்று அருளிச் செய்து மறைந்தருளினார்.
அமர்நீதி நாயனாரும் அவர் மனைவியாரும் புத்திரரும் அக்கடவுளுடைய திருவருளினால் அந்த தராசுதானே தேவ விமானமாகி மேலே செல்ல அவரோடு சிவலோகத்தை அடைந்தார்கள். அமர்நீதி நாயனாரும் 63 நாயன்மார்களில் ஒருவராக மாறினார். தொடரும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.